மத்திய கிழக்கின் நிலைமை குறித்து அவசர கோப்ரா கூட்டம் ஒன்று பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கூட்டத்தில் அமைச்சர்கள் மத்திய கிழக்கில் பிரித்தானிய பிரஜைகள் ஆதரிப்பதற்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து வரும் ராஜதந்திர முயற்சிகள் குறித்து புதுப்பிக்கப்பட்டதாகவும் பிரித்தானிய செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கனடாவில் நடந்த G7 உச்சி மாநாட்டிலிருந்து திரும்பிய பின்னர் உயர்மட்ட அவசரகால பதிலளிப்பு குழுவை கூட்ட பிரிட்டன் பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். அங்கு அவரும் பிற உலக தலைவர்களும் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான தங்கள் உறுதிப்பாட்டை வலியுறுத்தியுள்ளனர். ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான மோதல் காரணமாக மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்து வருகின்றது. அத்துடன் அமெரிக்காவும் இந்த மோதலில் இஸ்ரேலுடன் கைகோர்ப்பது குறித்து பரிசீலித்து வருவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்நிலையிலேயே அதிகரிக்கும் இந்த பதற்ற நிலைக்கு மத்தியில் அவசர கோப்ரா கூட்டத்தினை கேர் ஸ்டார்மர் கூட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.